உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரையிலான ஏப்ரல் மாத ராசி பலன்களை இப்பொழுது பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதத்தின் தொடக்கம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் துணை உங்களுக்கு ஆதரவு அளிப்பார். இருப்பினும் காதல் வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்கக்கூடும். நீண்ட பயணத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன. வீட்டிற்கு சில விருந்தினர்கள் வரலாம். செலவுகள் குறித்து நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். இது உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதிக்கலாம். உங்கள் உடல்நலத்தை நீங்கள் கவனித்துக் கொண்டால் மட்டுமே எல்லாம் சரியாகிவிடும். பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. அரசு வேலைக்கு முயற்சி வந்தால் அரசாங்க வேலையை பெறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இம்மாதம் உங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்கும். அதை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டி இருக்கும். இல்லையெனில் நீங்கள் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். சிலருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் உள்ளன. இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சுமாராக இருக்கும். காதல் விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும். திருமணமான தம்பதிகள் ஒன்றாக நேரத்தை செலவிட வாய்ப்பை பெறுவார்கள். வெளிநாடு செல்பவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இம்மாதத்தில் பெரிய திட்டங்களை செய்ய வேண்டாம். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் கடினமாக உழைப்பீர்கள். மேலும் அந்த கடின உழைப்புக்கு ஈடாக உங்களுக்கு நல்ல அங்கீகாரமும் இருக்கலாம். உங்கள் தொழில் கூட்டாளியுடன் சண்டை வரலாம். இந்த மாதம் உங்கள் வங்கிக் கடனை வெற்றிகரமாக திருப்பி செலுத்துவீர்கள். பங்கு சந்தையில் முதலீடு செய்வது ஓரளவு லாபத்தை தரும். மாணவர்கள் படிப்பில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சிறந்த பலன்களை பெற விரும்பினால் ஒரு நல்ல ஆசிரியரின் வழிகாட்டுதல்களை பெற வேண்டும். ஆரோக்கியம் மோசமடைய வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் உங்கள் உடல்நலத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதம் மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைய வாழ்த்து. மிதுனராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்கள் துணையுடன் நீண்ட பயணம் மேற்கொள்ளலாம். நிதி ரீதியாக நன்றாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் சில புதிய வேலைகளை தொடங்கலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். உங்கள் தொழிலில் நல்ல லாபம் ஈட்டுவீர்கள். மேலும் சில புதிய முதலீடுகளை செய்வதன் மூலம் உங்கள் தொழிலை முன்னோக்கி எடுத்து செல்லும் வாய்ப்பையும் பெறுவீர்கள். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் இன்னும் அதிக நன்மைகளை பெறலாம். பணிபுரிபவர்கள் தங்கள் வேலையில் பலம் பெறுவார்கள். இந்த மாதம் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வரும். மாணவர்களுக்கு இம்மாதம் நன்றாக இருக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு மிக பெரிய வெற்றியை தரும். வாழ்க்கை துணையுடனான உறவுகள் மோசமடையக்கூடும், சண்டைகள் ஏற்படக்கூடும் என்பதால் திருமணமானவர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையை கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் தொழில் வாழ்க்கை நல்ல நிலையில் இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு உடன் வேலை செய்வோரின் உதவி கிடைக்கும். அவர்களின் உதவியுடன் நீங்கள் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். புதிய வேலைகளை தொடங்குவதிலும் வெற்றி பெறலாம். நிதி விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். முதலீடு செய்வதற்கு முன் பலமுறை யோசிக்க வேண்டும். மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும். உங்கள் கடினமான உழைப்புக்கு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் அன்புக்குரியவருடனான உங்கள் உறவு மேம்படும். நீங்கள் ஒருவருக்கொருவர் அதிக நேரம் கொடுப்பீர்கள். இது உங்கள் உறவை வலுப்படுத்தும். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வை பெறலாம். மேலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். இந்த மாதம் தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களை ஏமாற்றக்கூடும். மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவார்கள். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வெற்றிகரமாக மாதமாக இருக்கும். திருமணமானவர்களின் இல்லற வாழ்க்கை மேம்படும். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் வெற்றி பெறுவார்கள். செயல்திறன் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் உயர் அதிகாரியின் முழு ஆதரவை பெறுவீர்கள். மேலும் உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வணிகம் செய்பவர்கள் தங்கள் தொழில் ஒரு நிபுணரை சேர்ப்பதன் மூலம் பெரிதும் பயனடைவார்கள். இதன் மூலம் நீங்கள் தொழிலில் நல்ல லாபத்தை பெறலாம். திடீரென்று உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பங்குச் சந்தையில் முதலீடு செய்தால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். மாணவர்களுக்கு இம்மாதம் நன்றாக இருக்கும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். திருமணமானவர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீங்கள் செய்யும் எந்த வேலையும் உங்கள் துணை உங்களுடன் நிற்பார். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். புதிய பொருட்களை வாங்குவதிலும் முதலீடு செய்வதிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். இருப்பினும் உங்கள் நிதி நிலையை மேலும் மேம்படுத்த நீங்கள் சில புதிய வழிகளை பின்பற்ற வேண்டும்.
வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையை சிறப்பாக செய்து வெற்றி பெறுவார்கள். வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறலாம். மாணவர்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் நல்ல மாதமாக இருக்கும். திருமணமானவர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தத்தை உணர்வார்கள். காதல் வாழ்க்கைக்கு நன்றாக இருக்கும். உங்கள் உறவை முன்னோக்கி எடுத்து செல்ல முயற்சிப்பீர்கள் மற்றும் அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். திடீரென்று உங்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். திடீர் வருமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் செயல்திறனும் மேம்படும். இது வேலையில் உங்கள் நிலையை மேம்படுத்தும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தொழிலில் முழு உற்சாகத்துடன் முன்னேறுவீர்கள். இம்மாதம் உங்கள் உடல்நலத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். திருமணமானவர்கள் ஒவ்வொரு வேளையிலும் உங்கள் துணையின் ஆதரவை பெறுவதோடு அவர்களின் அன்பையும் பெறுவீர்கள். மாத தொடக்கத்தில் உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு சில பதற்றங்கள் ஏற்படக்கூடும். உங்கள் செலவுகளை பற்றி நீங்கள் கவலைப்படுவீர்கள். ஆனால் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் நிதி நிலைமை நன்றாகவே இருக்கும். வருமானத்திலும் அதிகரிப்பு இருக்கும். ஆனால் இது மாதத்தின் இரண்டாம் பாதியில் மட்டுமே நடக்கும். குடும்ப விஷயங்களில் அதிகமாக தலையிடுவதை தவிர்த்து உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்துங்கள். வேலை செய்பவர்களுக்கு நல்ல நேரம். நீங்கள் உங்கள் செயல்திறனையும் மேம்படுத்துவீர்கள். இது உங்கள் வேலை நிலையை மேம்படுத்தும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அவர்களின் வேலையிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் நீங்கள் சில தொண்டுகளையும் செய்யலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வெளி உணவு சாப்பிடுவதை தவிர்க்கவும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். காதல் வாழ்க்கை கொஞ்சம் சவாலானதாக இருக்கலாம். உங்கள் அன்புக்குரியவரின் நடத்தை இப்போது நன்றாக இருக்காது. அவரது உடல்நிலையும் மோசமடையக்கூடும். எனவே பொறுமையாக இருங்கள். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும். மேலும் உங்கள் வங்கி இருப்பும் அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலை நன்றாக இருக்கும். உங்கள் குடும்பத்தினரும் உங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் ஒரு நல்ல பதவியை பெற வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் கடின உழைப்பை தொடருங்கள். வியாபாரத்தில் ஈடுபடுவதற்கு நேரம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். எச்சரிக்கையுடன் தொடரவும். சட்டவிரோதமான எதையும் செய்வதை தவிர்க்கவும். மாணவர்களை பற்றி பேசுகையில் கிரகங்களின் நிலை இப்போது மிகவும் சாதகமாக இல்லாததால் அவர்கள் தங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உடல்நலம் மேம்படும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திருமணமானவர்கள் தங்கள் குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பார்கள். மேலும் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்கள் ஆளுமையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். வேலை செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு பெரிய ஊக்கத்தொகை கிடைக்கலாம் அல்லது உங்கள் செலவுகளுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். மேலும் செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். இந்த மாதம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் திட்டங்களுடன் முன்னேற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். சொத்து விஷயங்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு நன்றாக இருக்கும். இப்போது நீங்கள் உங்கள் படிப்பில் கடினமாக உழைப்பீர்கள். இது உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். உடல்நல கண்ணோட்டத்திலும் உங்கள் உடல்நலம் மேம்படும். நீங்கள் ஏற்கனவே ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் முழு சக்தியுடன் உணர்வீர்கள். இந்த மாதம் மகிழ்ச்சியான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். திருமணமானவர்களின் குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உங்கள் துணைவரின் ஆதரவுடன் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். மேலும் அவரது ஆலோசனை வணிகத்திலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதம் காதல் வாழ்க்கைக்கும் நல்லது. இந்த மாதம் வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்லது. உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் திறமையாலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வேலையின் முன்னேற்றத்தில் உங்கள் முதலாளி திருப்தி அடைவார். மேலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். இந்த மாதம் வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்லது. மாணவர்களை பற்றி பேசுகையில் அவர்கள் படிப்பில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இது குடும்ப சூழல் காரணமாக நிகழலாம். உடல்நல கண்ணோட்டத்தில் இப்போது நீங்கள் உங்கள் உடல்நலத்தை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். ஏனென்றால் உங்கள் உடல்நலம் மோசமடையக்கூடும். காயம் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது நல்லது. உங்கள் கண்களை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.